உலகெங்கும் வாழும் ராஜ் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். இந்த நாள் ரொம்ப நல்ல நாளாக, ரொம்ப ஸ்பெஷல் டேயாக உங்கள் வாழ்க்கையில் இருக்க போகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களெல்லாம் அனுகூலமாக நடக்க போகிறது. உங்கள் பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்க போகிறாங்க, ஆஃபீஸ் சூழ்நிலைகள் சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப நல்ல நாளாக இந்த நாள் இருக்குது. நமது இன்றைய ராசி பலன்களில் இன்னைக்கு நம்ம பார்க்க போவது செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்கள். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 11ஆம் நாள் சனிக்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் அனுஷம் நட்சத்திரத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்கார். மேஷராசி என்பர்களே, இன்னைக்கு சஷ்டி விரதம். சஷ்டி விரதம்ங்கிறது அற்புதமான ஒரு விஷயம். முருகப்பெருமான் வழிபாடு இந்த பூமியில எல்லோருக்கும் சகல சௌபாக்கியங்களையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான வழிபாடு. அதனால தான் முருகனை வழிபடுங்கோ வழிபடுங்கோன்னு நம்ம நிகழ்ச்சியில் நான் சொல்லிகிட்டே இருக்கேன். அதுவும் இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமைங்கிறது பெருமாளை வழிபாடு செய்ய உகந்த நாள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு இன்னைக்கு போயிடணும். தெய்வ வழிபாட்டிற்கு இன்னைக்கு முக்கியத்துவம் தரணும். அதுவும் மேஷராசிக்காரர்களுக்கு சனி பகவான்கிறது தான் லாபாதிபதி. ஒரு தொழில் லாபம் வேணுமா, ஆஃபீஸில் ப்ரமோஷன் வேணுமா, இன்னைக்கு போய் பெருமாள் வழிபாடு செய்யணும். இந்த நாளில் மகாலட்சுமி வழிபாடு முக்கியத்துவம் ஆகிறது. ஏன் நவராத்திரி நடந்துன்னு இருக்கு. ஆகவே மகாலட்சுமி வழிபாடு செய்வதும் உங்களுக்கு செல்வ செழிப்பை தரும், பிஸ்னஸ்ல லாபம் தரும் ஒரு நாள். ரிஷபராசி என்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு உங்களுக்கு 7வது ஸ்தானத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்கார், அனுஷம் நட்சத்திரத்தில். அனுஷம் என்பது மகாபிரியவாளுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறப்பதே புண்ணியம்னு சொல்றோம். திருமண பொருத்தம் பார்க்கும்போது கூட இது மகா நட்சத்திரங்கள்ல ஒன்று அப்படின்னு சொல்லி அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தா பொருத்தம் பார்க்க வேண்டிய அவசியம் கூட இல்லைன்னு சொல்றோம். அவ்வளவு உயர்ந்த நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் இன்னைக்கு சந்திர பகவான் போயின்னு இருக்கார். சிலருக்கு இன்னைக்கு ரொம்ப பிடிவாதம் இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். ஆஃபீஸில் ஒரு ப்ரமோஷன் தடைப்பட்டுட்டே இருக்குன்னா இன்னைக்கு போய் உயரதிகாரியை பார்க்கலாம். ப்ரமோஷன் விஷயங்கள் கைகூடி வரும். நினைத்த காரியங்கள் கைகூடும். சிலருக்கு மட்டும் கொஞ்சம் ஹெல்த்தில் உடம்புல எங்கேயாவது ஒரு பெயின் இருக்கும், அதை பார்த்து நிவர்த்தி பண்ணிக்கணும். வியாபாரத்துக்கு கடன் உதவிகள்லாம் கிடைக்கும். நல்ல நாள். மிதுனராசி அன்பர்களே, மிதுனராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல சந்திர பகவான் போயின்னு இருக்கார். ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை யாருன்னு சொன்னாங்க இல்லையா? இந்த நாளில் பொறுமையா இருக்கணும். பொறுமையா இருந்தாலே ஜெயிச்சுன்னு வரலாம். தேவையில்லாத கோபம் வரும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். உணவு பிரச்சனையினால் சரியா இல்லாத சாப்பிட்றது, செரிமான கோளாறு, அதனால ஹெல்த் இஷ்யூ இருக்கும். சாப்பாட்டை சரியா வச்சுட்டேனாலே மிதுனராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு பிரச்சனைகள் கிடையாது.
புதுசாக வேலை தேடுறீங்க, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். நண்பர்களிடையே சில கருத்து மாறுபாடு வந்துட்டு போகும். குடும்ப ஒற்றுமை கருதி இன்னைக்கு மௌனமா இருக்கணும். வியாபாரம் திருப்திகரமா இருக்கும். ஹையர் எஜுகேஷன் படிக்கிற மாணவர்களுக்கு படிப்புல கான்சன்ட்ரேஷன் பெருகும், மதிப்பெண் கூடும். நல்ல நாள். கடகராசி என்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் வந்து உங்களுக்கு செல்வ செழிப்பு தருது, மிகச்சிறந்த வெற்றிகளை கொண்டு வந்து கொடுக்கும். இன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு செய்யணும். நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்க சக்கரகதாகஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. ஆத்யந்தரகிதே தேவி ஆதிசக்தி மகேஸ்வரி யோகக்னே யோக சம்பூதே மகாலட்சுமி நமோஸ்துதே அப்படின்னு இன்னைக்கு மகாலட்சுமியை வழிபாடு செய்ய செய்ய 12 ராசிக்காரர்களுக்கும் செல்வ நிலை கூடும். கடகராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு செல்வம் பெருக போகிறது, செல்வாக்கு பெருக போகிறது, குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும், புதிய வியாபார தொடர்பு ஒன்று உருவாகும். சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு மிக மிக நன்மைகளை தரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கு. ராசிக்கு 11ஆம் இடத்திலே குரு பகவான் அமர்ந்திருப்பது ஒரு யோகம். இந்த நாளில் எதிர்பார்க்கக்கூடிய பணவரவு ஒன்று வந்து சேரும். அதே நேரத்தில் 4ல சந்திரனும் 8ல சனியும் இருப்பது நெஞ்சக நோய்கள் இருக்கக்கூடியவர்கள் மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும். ரொம்ப முக்கியமாக அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய ஒரு நாள். இன்னொரு புறம் ஆஃபீஸில் யாரையும் பகைச்சிக்க கூடாது. வீட்டை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ரிப்பேர் ஒர்க் வந்துட்டு இருக்கும், அதெல்லாம் பார்த்து நிவர்த்தி பண்ணணும். எப்படி இருந்தாலும் இந்த நாள் உங்களுக்கு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகத்தையும் சிலருக்கு உருவாக்கி தரும். இது ஒரு மகிழ்ச்சியான நாள். கன்னிராசி என்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய பகவானுடைய அனுக்கிரகம் இப்ப கிடைக்கிறது. டெய்லி ஆதித்ய ஹிருதயம் சொல்லணும். ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகம் சொல்ல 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 உங்க வாழ்க்கையில ஒரு ஒளிமயமான வாழ்க்கை உருவாகும். சூரியனும் சந்திரனும் ரெண்டு தான் ஒளி கிரகங்கள். அந்த இரண்டு கிரகங்களுடைய அனுகூலமும் ஒருத்தர் ஜாதகத்தில் இருக்குன்னா அவ பெரிய மனிதர்களாக வராங்க. அப்படி இப்போ நீங்க சூரிய நமஸ்காரம் பண்ணினால் பெரிய வெற்றிகள் கிடைக்கும். ஒரு யோகா பண்றேன்னா சூரிய நமஸ்காரம் பண்ணணும். அந்த யோகால கூட அது உங்களுக்கு நிறைந்த வெற்றிகளை தரும். கன்னிராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தில் முடங்கி கிடந்த வியாபாரம் கூட இன்னைக்கு சூப்பராக பண்ண போறீங்க. நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல பணவரவும் இருக்கும். மனைவியோடு மட்டும் கொஞ்சம் கருத்து மாறுபாடு வந்துட்டு போகும். அதுல பொறுமையா இருந்தீங்கன்னா இது அற்புதமான நாள். துலாம் ராசி என்பர்களே, இது மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள் தேடி வரக்கூடிய நாளா இருக்கு. ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் 6ல சனி, 6ல சனி இருக்கிறது யோகம். 3, 6, 10, 11 உபஜயஸ்தானங்கள்னு சொல்றோம். அதுல சனி பகவான் மட்டும் வந்து உட்கார்ந்துட்டாருன்னா ஒருத்தர் வாழ்க்கை ரொம்ப சூப்பரா இருக்கு. இப்போ உங்களுக்கு 6ஆம் இடத்துல சனி ஒர்க் ப்ரெஷர் கொடுக்கும் ஆஃபீஸில், ஆனால் அனுபவம், நல்ல அனுபவம் கிடைக்கும், நல்லா லேர்ன் பண்ணிப்பள், பெரிய அளவுக்கு முன்னேற்றம் துளாராசிக்காரர்களுக்கு வரும். குடும்பத்தில் ஏற்பட்ட அவமானங்கள் நீங்கும், பண வருமானம் கூடும், பிஸ்னஸ் திருப்திகரமாக இருக்கும். ஸ்கின் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்களுக்கு மட்டும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க வேண்டியிருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான நாள். ஃபாரினுக்கு முயற்சி பண்றதுக்கெல்லாம் யோகமான நாள். செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்தில் இருக்கார். வெளிநாட்டு முயற்சி பண்ணினால் வெளிநாடு வாய்ப்புகள் சூப்பராக கூடி வரும். ராசியில சந்திரன் இருக்கார். ஒரு பரபரப்பாகவே நாம் இருப்போம். சில நேரங்களில் சில ஹெல்த் இஷ்யூஸ் கூட சிலருக்கு இருக்கலாம். அம்மாவுடைய உடல் நலத்தையும் பார்த்துக்கணும். அதே நேரத்தில் நல்ல பதவிகள் கிடைக்கும். 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அப்படிங்கும்போது சிலருக்கு குடும்ப தோஷங்கள் இருக்கும். உங்க ஜோதிடரை போய் பார்க்கணும். குடும்ப தோஷம் இருக்குன்னு பஞ்சநாதன் சொல்றார். எங்க ஜாதகத்தில் தோஷம் இருக்கான்னு நீங்க கேட்டு அதை நிவர்த்தி பண்ணி கொள்வது நல்லது. நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் அமையும். அலுவலகத்தில் நல்ல பதவிகள் தேடி வரும். தனுசுராசி என்பர்களே, இது மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாள். சந்திர பகவான் 12ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்காரு. எப்படி சார் மகிழ்ச்சின்னா, அது பேர் விபரீத ராஜ யோகம்னு பேரு. ஒரு மைனஸ் நடக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அதுவே பிளஸ்ஸாக மாறிடும். அவ்வளவு முன்னேற்றகரமான நாள். புதிய வேலை முயற்சிகள் வெற்றி பெறும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் வரும். கல்வி முயற்சிகளில் வெற்றி தரும். மன மகிழ்ச்சியான நாள். மகர ராசி என்பர்களே, 7ஆம் இடத்துக்குரிய சந்திர பகவான் லாபத்தில் உட்கார்ந்து இருக்கார். ஆகவே கல்யாண முயற்சிகள் வெற்றி பெறும். ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலைன்னா இன்னைக்கு தான் அதுக்குள்ள முயற்சிகள் எடுக்கிற போது நமக்கு வெற்றி கிடைச்சிருது. அதே மாதிரி ஃபாரின் போகிறதுக்கு முயற்சி பண்ணினாலும் இன்னைக்கு வெற்றி கிடைக்கிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். சுக்கிர பகவான் மட்டும் 8ஆம் இடத்துல இருக்கார். அது கண்களை பாதிக்கிறது. அதான் தான் சுக்கிர பகவான் 8ல் இருக்கிற போதும் நம்ம கண்களை மிக பாதுகாப்பாக நம்ம வைத்துக் கொள்வதும், வண்டி வாகனங்களை நல்ல சர்வீஸ் பண்ணி பயன்படுத்துறதும் நல்லது. பெண் தெய்வ வழிபாடு செய்யணும். இஷ்டசை தெய்வ வழிபாடு நன்மையை தரும். கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு மிக மிக நன்மைகளை தரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையப் போகிறது. ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கார். நல்ல தனவரவை தருவார். எதுல கவனமா இருக்கணும்? நாவடக்கம் வேண்டும். நாவடக்கம் இருந்தால் போதும், எந்த பிரச்சனையும் வராது. புதுசா ஒரு வேலைக்கு ட்ரை பண்றேன் சார், கிடைக்குமானா மிக திருப்திகரமாக அந்த வேலை கிடைக்கும். பிஸ்னஸ் லாபகரமாக அமையும். கல்வியில ரிசர்ச் ஓரியன்ட் எஜுகேஷன் உங்களுக்கு ரொம்ப திருப்திகரமாக அமையும். சிலருக்கு முதுகு பகுதிகளில் வலி வரும், அதை மட்டும் பார்த்துக்கணும்.
மீனராசி அன்பர்களே, இது நன்மைகள் அதிகம் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக உங்களுக்கு அமைகிறது. ராசியிலே குரு பகவான் அமர்ந்து 10ஆம் இடத்தை பார்ப்பது ஒரு யோகம். 7ஆம் இடத்திலே புதன் பகவான் உச்சமாக அமர்ந்திருப்பது ஒரு அதிர்ஷ்டம். ஆகவே இந்த நாளில் பிசினஸ்ல ஒரு பெரிய வளர்ச்சியை நீங்க காண போறீங்க. ராசிநாதன் குரு பகவான் உங்களுக்கு வியாபார செழிப்பை தருவார், குடும்பத்தில் சந்தோஷம் தருவார், புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகத்தை தருவார். இது உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமைகிறது. அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?